மணிவண்ணன் இயக்கத்தில் சத்யராஜ் நடித்த இந்த திரைப்படம் ஒரு திருப்பு முனையாக நடிகர் சத்யராஜுக்கு அமைந்தது. அது என்ன திரைப்படம், அதுதான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஆரம்ப காலகட்டத்திலலாம் சின்ன சின்ன ரோலில் தான் நடிச்சிட்டு இருந்தார் சத்யராஜ். அப்போது அவருக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்புனா தண்டிக்கப்பட்ட நியாயங்கள், தம்பிக்கு எந்த ஊர், இந்த படங்களில் பார்த்தீங்கன்னா தாடி வச்ச வில்லனா மக்களால் அறியப்பட்டவராக மாறிக்கிட்டு இருக்காரு. சரி, இனிமேல் நம்ம டைரக்டர் ஆகலான்னு முடி முடிவு பண்ணி போய் மணிவண்ணனை பார்க்குறாரு. மணிவண்ணன் ஒரு த்ரில்லர் படத்தை இயக்கிறதாவும் அதில் இவருக்கு ஒரு வில்லன் ரோலையும் கொடுத்துட்டாரு. சிவப்பு ஜெர்கின், ரவுண்ட் கூலர்ஸ், மொட்டை தலைன்னு இந்த படத்தில் அசத்தி காமிச்சிருப்பார் சத்யராஜ். மணிவண்ணனுடைய ஸ்பெஷாலிட்டி இந்த படத்தில் என்ன அப்படின்னா, நளினியுடைய கனவு காட்சியில் தான் இந்த மொட்டை தலை வில்லனை நமக்கு காமிச்சிருப்பார். அதுக்கு அடுத்த காட்சியில் சத்யராஜ் தாடி மீசையோடு வருவார். ஆனால் அப்போ நமக்கு தெரியாது அந்த மொட்டை இவர் தான்னு. அதை வந்து ஒரு தனி சஸ்பென்ஸாக வச்சுருப்பார் மணிவண்ணன். இந்த படத்துக்கு அப்புறமா தான் சத்யராஜ் பெரிய நடிகராக மாறுறாரு. எப்படி அம்ஜத் கானுக்கு ஷோலேவோ அதே மாதிரி தான் சத்யராஜுக்கு இந்த நூறாவது நாள் திரைப்படம். vijayakanth கௌரவ வேடம் ஏற்று நடித்து இந்த படத்தில் வந்திருந்தாலும் அவருடைய ஆக்ஷன் தான் படத்தை வேற லெவலுக்கு கொண்டு போச்சுன்னு சொல்லலாம். மோகன் இந்த படத்தில் கடைசி வரைக்கும் நல்ல நடிகராகவே, அதாவது நல்லவனாகவே இருப்பார். ஆனால் கிளைமேக்ஸில் தான் தெரிய வரும் அவர் தான் வில்லன் அப்படின்றது. ஏன்னா அந்த அளவுக்கு தன்னுடைய நடிப்பை மென்மையாக வெளிப்படுத்தியிருப்பார் மோகன். என்னதான் மோகன் இந்த படத்தில் நடிச்சிருந்தாலும் விஜயகாந்துடைய படம் தான் இதுன்னு சொல்லி மக்கள் வந்து தேட்டருக்கு போய் பார்த்துருக்காங்க. முதல் காட்சியில் பார்த்தீங்கன்னா மலையில் ரெயின் கோட்டோட ஒரு உருவம் கொலை செய்து உடலை சுவற்றுக்குள் வைத்து கல் வைத்து பூசுவது போன்ற அட்டகாசமாக ஒரு துவக்கத்தை கொடுத்துருப்பாங்க இந்த படத்தில். அப்போது நளினியுடைய அந்த வீல் அப்படிங்கிற அலறல் சத்தமும் பீதியான கண்களும் நம்மையே திகிலடிக்கிற வை வைக்கும் வகையில் அழகான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பாங்க நளினி. ஜனகராஜ் வந்து கிஃப்ட் பாக்ஸில் சூவை வச்சு கொடுத்து கல்யாண வீட்டில் அடி வாங்குற அந்த காமெடியெல்லாம் மறக்கவே முடியாது. அப்படி ஒரு திரைப்படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் மணிவண்ணனுடைய இயக்கத்தில் நடிகர் vijayakanth கௌரவ வேடத்தில் நடித்து வில்லனாக சத்யராஜும் மோகன் மற்றும் நளினி ஹீரோ ஹீரோயினாக நடித்து வெளியான ஒரு திரைப்படம் தான் நூறாவது நா நூறாவது நாள். இந்த திரைப்படம் தான் சத்யராஜுடைய வாழ்க்கையில் மட்டும் இல்லை, மணிவண்ணனுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்த ஒரு அட்டகாசமான த்ரில்லர் திரைப்படம் அப்படின்னே சொல்லலாம்.